ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பேட்ரன் ரசல் என்ற ஆங்கில ஆசிரியர் எழுதிய மேரேஜ் அண்ட் மோரல்ஸ் புத்தகத்தின் முழுக்க முழுக்க காப்பி தான் பெண் ஏன் அடிமையானாள். பெண் ஏன் அடிமையானாள் இந்த புத்தகத்தை காப்பி அடித்தவர் வேறு யாருமல்ல, ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் தான். எழுபது ஆண்டுகளில் ஒரு வரலாற்றையே பொய்யானதாக மாற்ற முடியும் என்று நம்பினால் அது ஈவே ராமசாமி நாயக்கரின் அவருடைய வரலாறு மட்டும்தான். அவருடைய வரலாறு இல்லை, நிறைய வரலாறுகள் பொய்யால் தான் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் குறுகிய ஆண்டில், அதாவது எழுபது அறுபது ஆண்டு காலத்தில் ஒரு வரலாற்றை பொய்யாக படைக்க முடியும் என்றால் ஈவே ராமசாமி நாயக்கரின் வரலாறு. முதன் முதலில் தமிழ்நாட்டில் ஹிந்திக்கு வித்திட்டவர் வந்து ஈவே ராமசாமி அவர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஈரோட்டில் ஹிந்தி பள்ளி ஒன்றை ஆரம்பிப்பதற்காக இவர் தனது இடத்தை இலவசமாக வந்து கொடுத்தார். அங்கே இந்தி பள்ளி, இந்தி மொழியை கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு பாடசாலை கட்டுவதற்கு. தமிழும் தமிழரும் என்ற ஒரு நூலிலே தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்று கூறுகின்றார் ஈவே ராமசாமி நாயக்கர். இதை அவர் அவருடைய வாழ்நாளில் நாற்பது ஆண்டு காலம் கூறி வந்திருக்கின்றார். இதை பற்றி எந்த தமிழர்களுக்கும் எந்த கேள்வியும் இல்லை, எதுவுமே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் தமிழ் மேல் வைத்த பற்று தான் காரணம் என்று நினைக்கின்றேன். உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி, தெய்வத்தின் மொழி என்று கூட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அமிர்தத்தோடு இந்த திராவிடத்தை கொண்டு போய் என்ற அசிங்கம் பிடிச்ச இந்த திராவிடத்தை எப்படி வந்து இதை விட வந்து கலக்குறீங்கன்னு எனக்கு விளங்க இல்லை. திராவிடா என்பது ஒரு தனி இனத்தை சுட்டுவதாக இல்லாமல் ஒரு வட்டாரத்தை குறிக்கவே பயன்பட்டது. திராவிடா என்ற சொல் சமஸ்கிருத சொல். மனுஸ்மிருதியில் திராவிட என்ற சொல் கையாளப்பட்டுள்ளது. திராவிடம் திராவிடா என்ற சொற்பிரயோகத்தை கால்டுவெல் கையாண்டதால் அவரை தங்கள் முன்னோடியாக கொண்டாடும் இந்த திராவிட மக்கள் இருக்கின்றார்கள். மொத்த தமிழர்களுமே பேய் பிசாசுகளை வணங்குபவர்கள் என்றும், சாதி அடிப்படையிலே இந்து சமுதாய கட்டமைப்பில் பிராமண பிரிவை எப்படியாவது தனிமைப்படுத்திவிட்டு எஞ்சியுள்ள அனைத்து சாதியினரையும் ஒட்டு மொத்தமாக மதம் மாற்றுவதுதான் இவருடைய முக்கியமான கொள்கையாக இருந்தது, செயலாகவும் இருந்தது. அதற்காகத்தான் திராவிடா என்ற ஒரு அமைப்பை இவர் உருவாக்குகின்றார். உருவாக்கி அதற்குள்ளே வந்து இன இனத்தை வந்து பிளவுபடுத்துகின்றார். பிராமணர்களை ஒரு பிரிவாகவும் மிச்ச சாதி குறைந்தவர்களை மற்ற வேறொரு திராவிடா என்ற பேருக்குள்ளே வந்து கொண்டு வருகின்றார்.
திருக்குறள் வழியில் நடக்கும் கழகம்தான் திராவிட கழகம் என்று சொன்ன ஈவே ராமசாமி நாயக்கர் திருக்குறளையும் திருவள்ளுவரையும் அவமானப்படுத்துகின்றார். கம்பனையும் தொல்காப்பியரையும் தமிழ் துரோகி என்றார். தமிழரும் தமிழ தமிழும் என்ற நூலிலே தமிழ் காட்டு மிராண்டி மொழி என்று கூறுகின்றார். இதை அவர் தனது வாழ்நாளில் நாற்பது ஆண்டு காலம் கூறி வந்திருக்கின்றார். தமிழும் தமிழரும் என்ற நூலிலே முதன் முதலில் தமிழ்நாட்டில் ஹிந்திக்கு வித்திட்டவர் வந்து ஈவே ராமசாமி அவர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஈரோட்டில் ஹிந்தி பள்ளி ஒன்றை ஆரம்பிப்பதற்காக இவர் தனது இடத்தை இலவசமாக வந்து கொடுத்தார். அங்கே ஹிந்தி பள்ளி, இந்தி மொழியை கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு பாடசாலை கட்டுவதற்கு. ஈவே ராமசாமி நாயக்கர் எதிர்மறை எண்ணங்களுக்கு சொந்தமான மனிதர். அவரின் வாயில் இருந்து வரும் அனைத்து சொற்களுமே அசிங்கமானது. இவர் எப்படி தமிழர்களின் தலைவன் ஆனார் என்பது என்னுடைய பெரிய கேள்வி. எழுபது வயதில் எழுபது வயதில் பெரியார் தனது தத்து மகளான முப்பத்தி இரண்டு வயதுடைய மணியம்மையை திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்தை ஆதரித்து நிறைய தமிழ் மக்கள் இவருக்கு சப்போர்ட்டா வந்து இவரை பெரியார் என்று அழைக்கிறீங்களே, எப்படி? எனக்கு விளங்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பேட்ரன் ரசல் என்ற ஆங்கில ஆசிரியர் எழுதிய மேரேஜ் அண்ட் மோரல்ஸ் புத்தகத்தின் முழுக்க முழுக்க காப்பி தான் பெண் ஏன் அடிமையானாள். பெண் ஏன் அடிமையானாள் இந்த புத்தகத்தை காப்பி அடித்தவர் வேறு யாருமல்ல, ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் தான். எழுபது ஆண்டுகளில் ஒரு வரலாற்றையே பொய்யானதாக மாற்ற முடியும் என்று நம்பினால் அது ஈவே ராமசாமி நாயக்கரின் அவருடைய வரலாறு மட்டும்தான். அவருடைய வரலாறு இல்லை, நிறைய வரலாறுகள் பொய்யால் தான் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் குறுகிய ஆண்டில், அதாவது எழுபது அறுபது ஆண்டு காலத்தில் ஒரு வரலாற்றை பொய்யாக படைக்க முடியும் என்றால் ஈவே ராமசாமி நாயக்கரின் வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஆறாம் மாதம் வெளியான விடுதலை நாளிதழில் நீ ஒரு கன்னடியன், எப்படி தமிழனுக்கு தலைவனாக இருக்கலாம் என்று நிறைய பேர் கேட்டார்கள். தமிழன் எவனுக்கும் யோக்கியதை இல்லை என்றேன். இதற்கு காரணம், ஒரு தமிழன் இன்னொரு தமிழன் உயர்வதை, உயர்வான பதவியில் இருப்பதை பார்த்து கொண்டு சகித்து கொண்டிருக்க மாட்டான். முதன் முதலில் இதை கூறியவர் வந்து ஈவே ராமசாமி என்ற ஒரு நாயக்கர். அவர்தான் இதை பற்றி வந்து கூறுகின்றார், ஒரு தமிழனால் இன்னொரு தமிழனை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று. மறைமலை அடிகள் ஈவேராவுடன் இணைந்து பிராமணர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய தொடங்கினார். பின்னர் ஈவேராவின் உண்மை முகத்தை கண்டு மறைமலை அடிகளார் பிரிந்து செல்கின்றார்.
மறைமலை அடிகளார் தன்னுடைய ஜாதி சிறப்பானதாக காட்டுவதற்காக பாடுபட்ட ஒரு போராளிதான் மறைமலை அடிகளார். தனது ஜாதிக்காக புதிய மரபுகள், புதிய கோட்பாடுகளை இவராகவே உருவாக்குவார். இவரின் உண்மையான பெயர் வேதாசலம். ஆனா இவருடைய புனை பெயர் மறைமலை அடிகளார். மறைமலை அடிகளாருக்கும் ஈவேரா ராமசாமிக்கும் பிராமணர் மீது இருந்த துவேஷம் மிகவும் கடுமையானது. அதனால் தான் இவர்கள் பிராமணர்களை வந்து எதிர்க்க தொடங்குகின்றார்கள். தான் ஒரு கன்னடியர் என்று பெருமையோடு சொல்லிக் கொண்டவரைத்தான் தமிழர் தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சமகாலத்தோடு வாழ்ந்த மாப்போ சிவஞானம், பா ஜீவானந்தம், தேபோ மீனாட்சி சுந்தரம், உ முத்துராமலிங்க தேவர் முத்துராமலிங்க தேவர், அண்ணாதுரை, காமராஜர், பாவ பாவலர் போன்றவர்களை எல்லாம் ஈவேராவின் உண்மை முகத்தை தோலிருத்து காட்டியவர்கள் இவர்கள்தான்.